மணப்பாறை மாட்டுச் சந்தை ஒரு பாரம்பரிய வரலாறு. திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள மணப்பாறை நகரம் அதன் தனித்துவமான முறுக்கு மலைக்கோட்டை வீதிகள் மற்றும் புகழ்பெற்ற மாட்டு சந்தைக்காக இந்தியா முழுவதும் அறியப்படுகிறது. ஆரம்ப காலம். ஆயிரத்து எண்ணூறுகளில் மணப்பாறை ஒரு சிறிய கிராமமாக இருந்தது. அக்காலத்தில் பெரும்பாலான மக்கள் விவசாயத்தை சார்ந்திருந்தனர். விவசாயத்திற்கு மாடுகள் இன்றியமையாதவை என்பதால், அருகில் பெரிய மாட்டுச் சந்தைகள் இல்லாத காரணத்தால் மக்கள் தொலைதூரங்களுக்குச் சென்று மாடுகளை வாங்கும் நிலை ஏற்பட்டது. சந்தையின் தொடக்கம். மணப்பாறையில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் ஒரு சிறிய விவசாய சந்தை நடைபெற்று வந்தது. இந்த சந்தையில் விவசாயிகள் தங்களின் விளைபொருட்களை விற்பனை செய்வதுடன் மாடுகளையும் பரிமாற்றம் செய்யத் தொடங்கினர். இது படிப்படியாக ஒரு முறையான மாட்டுச் சந்தையாக உருவெடுத்தது. அரசு அங்கீகாரம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதுகளில் இந்த சந்தை அபார வளர்ச்சி கண்டது. இதன் விளைவாக தமிழ்நாடு அரசு மணப்பாறை மாட்டுச் சந்தையை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தது. அன்று முதல் இது ஒரு நம்பகமான மற்றும் முக்கியமான சந்தையாக செயல்பட்டு வருகிறது. மணப்பாறையின் புகழ். இன்று மணப்பாறை மாட்டுச் சந்தை பல சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மக்கள் மாடுகளை வாங்கவும் விற்கவும் இங்கு வருகின்றனர். காங்கேயம், பசுபதி, உழவு பசு மற்றும் காளைகள் போன்ற இன மாடுகள் இங்கு முக்கியமாக விற்பனை செய்யப்படுகின்றன. சில சமயங்களில் கேரளா மற்றும் ஆந்திராவிலிருந்தும் வர்த்தகர்கள் இங்கு வந்து செல்கின்றனர். முக்கியத்துவம். மணப்பாறையின் மண் வளம், காலநிலை மற்றும் மாடுகளுக்கு உகந்த சூழல் ஆகியவை இந்த இடத்தை சிறந்த மாட்டுச் சந்தையாக மாற்றியமைத்துள்ளன. சிறப்பு அம்சங்கள். வாராந்திர சந்தையாக தொடங்கப்பட்ட மணப்பாறை மாட்டுச் சந்தை இன்று தினசரி சந்தையாகவும் செயல்படுகிறது. மேலும் இது இந்தியாவின் சிறந்த மாட்டுச் சந்தைகளில் ஒன்றாகவும் பெருமை பெற்றுள்ளது.